பத்தலை வேறு ஒரு
இது விலைக்கு 100 ரூபா, 120 ரூபா, 150.
அடி போட்டு சொதி வச்சு அடித்தா சும்மா பானுக்கும் சொதிக்கும் புட்டுக்கும் வேற லெவல். 34 கிலோவா? 34 கிலோ இருக்கு இவ்வளோ மீன்கள். திரள் என்ன இது? இது என்னது? பாருங்க, அண்ணா வந்து ஒரு முன்னாள் போராளி. பாருங்க, காலம் இல்லை, இவ்வளோ கஷ்டப்படுறாருண்டு. போட்டால் எங்களை பிரியா கூட்டி வைக்கிறாங்களோ. Anputamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லினாலும் இன்றைக்கு வந்து kilaly கடற்கரையில் நிற்கிறேன். வந்து போன முறை வீடியோவில் வந்து உங்களை போட்டிருந்தேன். கிளாலியில் வந்து நாங்கள் பட்ட அனுபவங்கள், அந்த யாழ்ப்பாணத்திலிருந்து எப்படி இங்கே வந்து நாங்கள்ன்ற விஷயம் பகிர்ந்தது. நான் இன்றைக்கு வந்து இந்த kilaly கடலில் எப்படியான மீன்கள் பிடிக்கணும், என்னென்ன வகையான மீன்கள் இருக்குது, அவர்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள் என்ன, எத்தனை மணி தொழிலுக்கு போயினோம், அந்த விடயங்களை தான் பகிர்ந்து கொள்ளப்போறேன். வேற உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். இந்த kilaly கடலில் என்னென்ன மீன் பிடிவன்ற அனைத்து விடயங்களையும் உங்களுக்கு பகிரக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது நீங்கள் இங்கே வந்தால் கூட மலிவான விலையில் மீன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இதில் பாருங்க மக்களே, காகம் வந்து இந்த மீனை பாருங்க கொத்தி சாப்பிட்டோன்னு இருக்குதுல. எவ்வளோ பெரிய காகம் என்ன
மொத்தமாக இருக்குல்ல.
பாருங்க மக்களே. அதில் ஒரு நார கொக்காது, இங்கே பெரிய ஒரு கொக்கொண்டு நிற்கிது பார்த்தீங்களா. இதுதான் மக்களே ஊரி, பார்த்தீங்களா ஊரி. அதில் பாருங்க, பெருந்தோ கழுகாது, பெருந்தோ கழுகாது, கழுகு என்ன பார்த்தீங்களா. ஐயா மீன் ஒன்று கொண்டு வரார், அதை எடுத்துட்டு உள்ளுக்குள்ள இறங்குவோம். என்ன மீன் கையில் ஒன்று கொண்டாடுறீங்க? என்ன மீன் கையில் கொண்டு வர்றது? எறியால். எறியாதுங்க எங்கனக்கு. நாங்கள் எடுக்கலாமா?
இடங்களை காட்டுங்களா?
உங்களை காட்ட வந்தா போயிட்டுறாரோ. சீ சீ, அப்படியே கீழே வைங்க பார்ப்போம். இது வந்து எறியாலாம், உயிராது இல்லை.
இதில் ஐயா கொண்டு மீனை வந்து கொட்டிட்டார். இதில் பாருங்க, சிலர் தான் வந்து இன்றைக்கு தொழில்.
இங்கே பாருங்க, எல்லாம் கூட அந்த எறியாலும். மற்ற இது என்ன திரளியா?
அது திரளி
இது இந்த பெருசு
பெருசு கத்தலை.
கத்தல். எப்படி மீன்கள் kilaly கடலில் மீன் போட்டாண்டைக்கு. அண்ணா
அப்ப அப்படியா கூட கொட்டுவோமே. இது என்ன
கூட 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 கூட
இது அந்த செட் பண்ணியா சொல்றது?
செட் பண்ண இந்த கூட செட் பண்ணா
இதை எப்படிங்க
அண்ணா, எதுக்குள்ள கொட்ட போகிறீங்களே?
பத்தலை வேறு ஒரு ஒரு.
சரி கீழே
மீன்களை வந்து வகை பிரித்து தான் அப்படியே கொண்டு வந்து போட்டு கொண்டு
விட்டு.
இதெல்லாம் திரளி ஏன்னா என்ன?
ஆ
அப்போ என்ன மீன் பாடுகள் என்ன குறைவா இப்போ என்ன மாதிரி அது?
இல்லை
இப்போ என்ன அண்டை வந்து திரும்பி போனேன் எடுக்காமல் ரெண்டு நேரம் வந்துட்டேன்.
ஆ மீன் என்ன பிரச்சனை இல்லை, மீன் விற்கலாவுடைய.
ஆ ஆ
இந்த விரதம் தானே நவராத்திரி.
ஓ இன்றைக்கு கடைசி, நாளைக்கு கௌரி காப்பு.
அங்கால சூரன் போகிற மட்டும் கஷ்டம் தான் கூட வாழ்க்கை.
ம் ஆ
இப்போ என்ன வாகப்படுத்துறீங்களா மீனை? அப்படியா
திரளி ஒரு சைட்டாக
இது கூட.
கூலர்.
இருக்கிறது அப்படி.
ஆ அப்போ இதுகளை புரிம்பாத்துவீங்க, அதை புரிம்பாத்துறதோ?
ஆ அங்கே உண்டு.
சரி சரி. இந்த இங்கே ஒன்றோட போட்டுட்டீங்க, இந்தாங்க.
அப்படி சொல்லுண்ணே.
அது என்ன கத்தை என்ன சொன்னீங்க? கத்தலையா என்னது?
ஓ இந்த கத்து.
ம்
அண்ணா செட் பண்ணுங்க.
ஓ பாருங்க மக்களே, எத்தனை பொட்டி இருக்குன்னு பாருங்க.
அதோட சேர்த்து போடுறேன் நான் கூட.
ஓ அப்படி கூடி கூடி கொடுங்க.
அங்கால வந்து இந்த இது இருக்குது, கழுறு இருக்குது, பெரிய கழுறு பாருங்க.
உங்களுடைய வழி இருந்தால் சரி.
பார்ப்போம் மீன்கள் கொஞ்சம் பிடிச்சிருக்கணும், என்ன மீன் பார்ப்போம். அண்ணா ஓடுறாங்களா வீடியோ கண்டுட்டு. அண்ணா என்ன மீன் இது?
அவன் வெளியில் வேணாம்.
நீங்கள் சொல்லுங்கண்ணாப்பா, நீங்கள் இப்போ வீடியோக்களை வர வேண்டாம் இருக்கா சொல்லுங்க, வாங்க. இங்கே உங்களை அடுக்கலை, இங்கே வாங்க இருக்கா. எனக்கு மீன்களை பேர்களை சொல்லுங்கள். போல மீனை பிடிச்சி வச்சுட்டு பேர் தெரியாமல் நாங்கள் மாறி சொன்னு இப்போ தேவையில்லை கமெண்ட் பண்ணி கொண்டு இருப்பாங்க. என்னடா மீன் சாப்பிட்ற பேர் தெரியாது.
திரளி
திரள் என்ன இது? இது என்னது?
கத்தலை கத்தலை
ஆ கத்தலை. ஆ எல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கு. என்ன ஏன் இப்போ என்ன தொழிற்பாடு குறைவு உண்டோ?
அவங்களுக்கு கொண்டு வந்தா அப்படி இருக்கும். அவங்க கொஞ்சம் கணக்கு மீன் கொண்டு வராங்க.
ஆ
அவங்க மூன்றரை பட்டி வாங்க, அது ஒன்றரை பட்டி அப்படி கொண்டு வராங்க.
பள்ளத்துக்குள்ளே இருக்குதோ? இப்போ கிட்ட இறங்கலாம் போல இருக்குது தண்ணிக்குள்ளே. இப்போ எங்கே நிற்கிறேன்டா மக்களே, kilaly கடற்கரையில் நிற்கிறேன். வந்து ரெண்டு மூணு வள்ளம் தான் வந்திருக்கு. நாங்கள் இறங்கி போய் பார்ப்போம் அங்கே மீன்கள் இருக்குதோ என்ன இருக்குன்றது போய் பார்த்தா நல்லா போல இருக்குது. ரைட்.
சரி, இதில் வந்து அப்படியே அண்ணா ஒரு ஆள் வந்து நின்று அப்படியே எடுத்துக்கொண்டிருக்கா.
சரி
திரளி மீன்களை தான். இதில் என்னென்ன வகையான மீன்கள் இருக்குன்னு
எவ்வளோ எத்தனை கிலோ இருக்கு அண்ணா?
34.
34 கிலோவா?
ஆ
34 கிலோ இருக்குது இவ்வளோ மீன்களும்.
ஆ காடு கொடு.
திரளியை பார்த்தீங்களா?
நீங்கள் இங்கே கத்தல விட்டுடுங்க. ஆ
இப்போ பாருங்க, ஒரியா மீன் வந்து இருக்க போயினா இந்த திரளியும் விடுபட்டு கிடக்கு அதுக்குள்ள. என்ன இதை விட பெரிய மீன்களும் படுமோ?
ஓ திருக்க 5 ரூபா வரும்.
ஆ எந்த கடல், எங்கே எந்தெந்த கடலுக்கு போகிறீங்க?
அதில் இங்கே எங்கே
இருக்க போடுவோம்.
வைக்க முடியும் நடுகள்.
அங்கே அது
சங்குடி
ஆ சங்கப்பட்டியா?
சங்குப்பட்டி.
அங்கெல்லாம் இருக்குது சங்கப்பட்டி பார்த்தீங்களா?
ஆ இந்தா இருக்கு.
இங்கே அது ஆனராவு
ஆ எதானரோ எதானரோ
ஏய் இது எப்படியா
பல பேனடி
அண்ணா, அது அள்ளிப்பாளையன்றதை விட இருக்கு. இதில் இதுக்குள்ளையா?
அல்ல இங்கே இருக்கு.
இதில் என்ன?
இந்த பேனடி
ஆ ஃபேனடி பார்த்தீங்களா? அள்ளிப்பாளையிலையும் வந்து பிரதர் யாழ்ப்பாணத்துலேருந்து இடம்பெயர்ந்த மக்கள் வந்து இங்கே கொஞ்சம் பேர் வந்தது, அள்ளிப்பாளையம் கொஞ்சம் பேர் போனது.
ஆ இங்கே இதானே
ரெண்டு இடம் இருக்குது.
9.
9.
இப்போ என்னண்டா மக்களே, தண்ணிக்குள்ளே இறங்கி நடக்க போகிறோம். அங்கே மீனுக்கு உங்களை அண்ணா போய்க்கொண்டிருக்கிற மீன் பார்க்குறது அண்ணா போய்க்கொண்டு உண்மையாக என்ன குளிராக இருக்குது தெரியுமா தண்ணி எல்லாம். இல்லை நடந்து போகக்கூடிய மாதிரி அந்த கட்டு வரைக்கும் நடந்து போகலாம் போல இருக்குது, அவ்வளோக்கு இருக்குது பாருங்க.
அதுக்கும் போங்க. இல்லை மீன்
இது என்ன கீழே எல்லாம் கிடக்குது?
அது வேறதான் பாரு.
பழுதா போகணும் இதுக்குள்ளே இல்லையா?
இருக்கா மீன் இருக்கு.
ஆ இதுக்குள்ளே கொஞ்சம் மீன் கிடக்குதா? ஆ எங்கே இருக்கு?
இந்த இருக்கு அணியத்துக்கு மூடிக்கிறார்.
ஆ புடுறல என்ன? இங்கே வேறங்க இருக்குது. அண்ணா என்ன மீன் என்ன இது?
இது எதை கேட்குது?
இது பெருசு.
இது கத்தலை சரி என்ன சொல்கிறது?
ஆ ஆ கத்தலையில் கொஞ்சம் பெரிய என்ன அது கோல் வருது பாருங்க.
கத்தலை.
இது கத்தலை மீனா. ஆக்கள் மூடி வச்சிருக்கீங்கன்னா காகம் வந்து புர்ற இல்லையா மீனை எல்லாத்தையும் தூக்கி அடிச்சிட்டோம். இங்கே பாருங்க. டாய் போடா போடா, மீனுக்கு வந்து நிற்கிறீங்க என்ன எல்லாரும்? உங்கள டாய் எல்லாம் ஏற்றியாச்சா? கிடாக்கு கொஞ்சம் மீன் திரளியும் இருக்கு என்ன? எத்தனை மணிக்கு போகிறோம் நீங்கள் இப்படியா?
விடிய 2 மணி 1 மணி.
ஆ அப்படி போயிட்டு 7 மணிக்கெல்லாம் வந்துடுவீங்க. பாருங்க அண்ணா வந்து ஒரு முன்னாள் போராளி பாருங்க, காலம் இல்லை இவ்வளோ கஷ்டப்படுறாருண்டு. எப்படி நிறைய மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும்.
இப்போ திரளி இந்த மீன்கள் தான் கூட படுது தானே?
ஓ, இதான் படம் இந்த கூட.
ஆ பாருங்க மீன். இது என்ன கத்தாழையா? என்னது கத்தலை?
ம், கத்தலை.
பேர்களும் வராது எங்களுக்கு. கலரும் படுதோ?
ஓ, கடலோ.
கலர் படுது தானே? ம் பாருங்க மீன்களை. அப்போ எவ்வளோ காலமாக நடக்குது தொழில்?
நாங்கள்
ம்
வந்து குளிச்சு
ஆ
குளிச்சு
கனகாலம். இங்கே வந்து நண்டு போமாசம் அப்படியோ?
இப்போ குறையுது.
ஆ
2 மாதம் 3 மாதம் 4 மாதம் 5 மாதம் வேணால் நண்டு.
ஆ ஆ ஆ
இப்போ போய் திரளி தான்.
ம்
பாறை மாதம் பாறை மீன் அதுகள்.
எது என்ன மீன்?
பாறை மீன்.
ஓ
பாறை மாதம் தான் மாறி இறக்கும்.
ஆ ஒவ்வொரு சீசனுக்கும் மீன் போட மாட்டோம் அப்படியோ? ஆ வேறு போட்டாலும் வேறுமா நீ?
இல்லை இல்லை, இவ்வளோ.
அவ்வளோதான். சரி சரி சரி. கிட்டத்தட்ட எத்தனை குடும்பம் மீன் பிடிக்கும் இங்கே? ஒரு 20 குடும்பங்கள் போட்டுகள் இருக்குமா?
இல்லை இல்லை, 50 60 50 தொழிலாளி மீன் மீனவர் தொழிற்சாலாக வந்தது.
கூடவா? ஆ 50 பேர் இருக்குமா? ஆ ஆ ஆ. ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து கிணறு தெரியும். என்ன டைமில் வந்த மீன் எடுக்கலாம் உங்கள்கிட்ட?
இங்கேயோ 6 மணிக்கு 5 மணிக்கும் இல்லை.
ஆ 5 மணி 6 மணிக்கு வந்து எடுக்கலாம் மீன்.
ஓ,
ஆ அப்படி அப்புறம் 4 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் போயிடுவீங்களோ?
1 மணிக்கு சின்ன தூரம் என்றால் 1 மணிக்கெல்லாம் போடுவோம்.
ஆ கொஞ்சம் லேட்டாக போவீங்க.
பக்கத்து என்றால் லேட்டாக போவோம்.
சரி சரி. என்ன பெரிய மீன்களும் படமா? பெரிய மீன்கள் என்னென்ன படம்? பெரிய மீன்கள் உண்டு.
பெரிய மீன் பாறை மீன்கள்.
ஆ பாறை படமோ?
ஓ, பெரிய பாறை மீன்கள் வரும்.
ஆ
அது மாரி இடத்துல தான் சுறாக்கள்.
ஆ ஓ சுறா. ஆ பெரிய சுறாவோ?
ம், 3 kilo 4 kilo size சுறா விழும்.
ஆ ஆ ஆ
திருக்கியல் அது எல்லாம் இந்த
ஆ பெரும்பாலும் எல்லா மீனும் பெறையப்படும் என்ன?
பரவாயில்ல படம் இல்லை.
பரவாயில்லப்படும் என்ன?
மீன் எல்லாம் படம்.
ம் ம். நாங்களும் சின்ன இல்லை யாழ்ப்பாணத்துலேருந்து இந்த கடலால் தான் வெளியில் வந்து நாங்கள் இங்கே 95ஆம் ஆண்டு இடப்பெயர்வுக்கு வன்னிக்கு வந்தது.
ஆனால் அங்கே பண்ணி போகிறோம். ஆ
அப்போ அதான் நான் அண்டைக்கு வந்து இந்த வரலாறு சொன்னேன் நான். அப்போ தான் இந்த மீன் இதுவும் எடுப்போன்றே நான் அண்டைக்கு யாரும் போகல தொழிலுக்கு.
ஆ ஆ ஆ
சரி அப்போ இண்டைக்கு எடுத்துடுவோம்னு தான் வந்தது.
ஆ ஆ.
இது என்ன தரம் பிரித்து அங்கே கொண்டு போய் கொடுக்கணும் அப்படியோ?
ஆமாம் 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 ஆமாம். கோழிப்புறம் திரளி புரிம்பு, கோழிப்புரிம்பு, திரளி புரிம்பு, இங்கே எல்லாம் கொடுக்க தான்.
ஆ ஆ ஆ ஆ திரளி புறம்பு. ஆ பிராளம் படுறதோ இப்போ இல்லைண்ணே?
ஓ ஒரு ஆள் படுறது இப்போ இல்லை. மூன்றாம் மாதம், மூன்றாம் மாதம் பங்குனி மாதம்
எத்தனை மாதம்? ஆ 3ஆம் மாதம். அப்போ அங்கெல்லாம் அந்த கச்சாயோ அந்த கடலில் வந்து இது கட்டுறாங்களே, இது என்ன கூடு கூடு என்ன
கூடா. ஓ அது எல்லா நேரக்கும் கிடவாது.
கடவா தானே? இப்போ எடுத்துட்டாங்களே எல்லாம் வழியில்.
இப்போ இங்கே கேரதி பாலம் பாலத்தடியில் பாய்ச்சிக்கிறாங்க மாதிரி.
ஓ ஆ
அதாங்க அது கொஞ்சம் படுறது. அது குதிரை படுறது இந்த முறை குறைஞ்சி போச்சு அங்கே.
ம் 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 குறைஞ்சிட்டேனே.
ஓ
எல்லா இடம் இதுதான் பிரச்சனை.
கிழமை பிரச்சனை தானே, அதால நான் அப்படியா போகிறேன்.
ஓ ஓ என்ன மீன்கள் இப்போ என்ன விலை போகுது இதெல்லாம்
இப்போது விலைக்கு 100 ரூபா, 120 ரூபா, 150 ரூபா.
கிலோவா?
ஓ இல்லாட்டிக்கு விலை கூட போகும்.
ஆ ஆ ஆ.
விரதம் இல்லை.
ஓ விரதாளம் என்ன?
இல்லை நாங்கள் சாப்பிட கொண்டே கொடுக்குறது கொஞ்சம் ஒரு 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ
விரதம் பண்ண அடியா இப்போ அங்கேயும் ரெண்டு இல்லை தானே
என்ன அதால் விலை குறைஞ்சிட்டு தான் குறைஞ்சிட்டேனே.
குறைஞ்சிட்டு விலை. அங்கே சாப்பிட வேணும் தானே.
சாப்பிட மாட்டேன் விரதத்துக்கு ஒரு ஆ அதான் அதானே.
சரி சரி பூஜைக்கு 10 நாளைக்கு துப்புரவு ஒன்றும் சாப்பிட மாட்டோம். இன்னும் இந்தியாவில் கவனிக்க புத்தகம் ஃபுல்லாக போகிறாங்க.
எங்களாக்கள் ஃபுல்லாக விரதங்களை பிடிச்சி பிடிச்சா நாங்கள் என்ன விற்கிறோம்?
அதான் பிரச்சனை. இந்த
நாங்கள் ஒன்றும் பார்க்குறல, விரதமோ இதோ அடிதான் எல்லாம்.
நல்லூர் சங்க சொன்னால் நல்லூர் விற்கிறாங்க.
அது நல்லூருக்கு மட்டும்தான் ஒரு ஒன்றும் சாப்பிட்றோம் இல்லை, மற்றும்படி அடிதான் எல்லாம்.
நல்லூர் காலத்துல அப்படித்தான். ஆ கொஞ்சம்.
பாருங்க இந்த கடலை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக காற்று அடிக்குது. மாதிரி நடந்து போகக்கூடிய மாதிரி தான் இந்த இடம் இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த முன்னுக்கு ம் இவ்வளோ அழகாக இருக்காண்டு.
அப்போ இப்போ உங்களுக்கு அந்த கடல் தொழிலில் போகிறது பிரச்சனை இல்லையா?
இல்லை
முதல்லாம் போகிறெல்லாம் பாஸ் எடுக்கணும், அதை எடுக்கணும், இதை எடுக்கணும், அப்படியெல்லாம் இல்லையா? இப்போ பிரச்சனை
முதல்ல இப்போ ஒன்று பிரச்சனை.
இப்போ ஒரு பிரச்சனை இல்லை என்ன? ஆ ஏன்னா கணவர் தெரியாது இந்த சூழ்நிலை இப்போ என்ன மாதிரி இருக்குது, எப்படி இருக்குது, ஆ ஒன்றும் தெரியாது.
அது
சில பேர் மாறி இப்போ நாங்கெல்லாம் முதல் வந்து அதுக்குள்ளே வீடியோ எடுக்க ஓட ஓடன்னு கலாய்ச்சி விட்ருவாங்க. ஓடு வீடியோ எடுக்காத ஆமியில் இருக்கிறான் அதில் நேவி கலாய்ச்சி விட்ருவாங்களோ எடுக்காதுன்னு சொல்லி.
ஆ நெய்க்காரன்.
அண்டைக்கு நான் சும்மா வரவே கேட்டோம் என்னது வந்தனேன்ட்டு.
ஆ
நான் சொன்னேன் நான் மீன் வாங்க வந்தேன், நான் மீன் ஆக்கள் இல்லையான்ட்டு.
ஆ
அப்புறம் அப்படியே போயிட்டான்.
அது ஒன்றும் செய்யலை அவங்க அதில் ஒரு ஆணியும் பிடுங்கலாம்.
ஆ அப்போ அதான் என்னென்னு தெரியாது. முதல்லலாம் பாஸ் கொடுத்தா தான் 4 பேர் போகலாம், 2 பேர் போகலாம், ஒரு ஆள் போகலாம்ன்றெல்லாம் இருந்ததில்லை.
ம்
இப்போ அப்படி ஒன்றும் இல்லை. அப்போ ம் சரி, அப்படியே வார அங்காளையும் எடுத்துட்டு.
ஆ
ஓ ஓகே.
ஓகே ஓகே.
உண்மையிலே வந்து அழகான கடலில் வந்து நிற்கிறது வந்து நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். உண்மையாகவே இந்த kilaly கடல்ன்றது நிறைய பேற்ற வாழ்வியலை சுமந்த ஒரு வரலாற்று ஒரு கடல் உண்டு. குறிப்பாக வந்து இந்த இடப்பெயர்வு நேரம் நிறைய மக்கள் வந்து பெரும்பாலும் இந்த கிளாலியால் கடந்து வர நேரம் அவைகளோட பொருள்களை நிறைய பொருள்களை தொலைச்சிருப்பினோம். சில பேர் மணிக்கூடு தொலைச்சிருப்பினோம், மோதிரங்கள் தொலைச்சிருப்பினோம். அதை விட நிறைய பேர் உயிர் போயிருக்குது. நிறைய உடைமைகளை வந்து இந்த kilaly கடலில் நிறைய மக்கள் தொலைச்சவியன்றதில் வரலாறு. நாங்களே அவ்வளோ பாதுகாப்பாக இங்கே வந்து சேர்ந்த நாங்கள். உண்மையிலேயே அந்த நேரம் விடுதலை புலிகள் விடுத்த அந்த அறிவித்தலை ஏற்றுக்கொண்டு 5 லட்சம் மக்கள் வந்து இந்த கிளாலியால் வழியில் வந்தது. அந்த கடலை தான் நான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறோம். ஒரு சூப்பரான அழகான ஒரு கடல். அங்கால வந்து என்னென்னா அந்த இது இருக்குதுல்ல, அதில் பாருங்க அந்த காற்றாலை இருக்குது. அந்த சைட் வந்து சங்கப்பட்டி பாலம். அப்படி அதால் அப்படியே பூனரி போகலாம். அங்கே அதில் தெரியுது பாருங்க, அந்த பெரிய தெரியுது பாலம் பாருங்க. இந்தியாவில் வந்து அள்ளிப்பள்ளி என்ற ஒரு இடம் இருக்குது போகிறக்கு. பாருங்க.
இன்னும் மட்டும் புத்தர்த்தா சரியா?
சரி சரி, நீங்கள் வர மாட்டீங்க, பயப்படாதீங்க.
இப்படி வந்தால் கால் பண்ணி நம்பரை கொடுத்துடுவாங்க.
வந்தால் கால் பண்ணி சொல்லுங்க, எடுத்து விடுங்கண்டா எடுத்து விடுவோம்.
தொடர்ந்து அப்படியே இருக்குது. முரல் இதான் யாழ்ப்பாணத்தில் பிரசித்த மாத
முரல் என்ன?
இங்கே இருக்கு.
முரலில் சொதி வைக்கணும். அது ஆ
அது மற்ற முறை இல்லை, அது பல்லு முறை. அங்கே மாதல் பக்கத்து முறை இல்லை,
ஓ அது மாதாள் முரல் வேறு முரல் என்ன?
அது வேற முறை. அது பல்லு முறை, இது
இந்தாங்க
ம்
பல்லு முறை.
எடுங்க.
ம்
இதை காட்டி இந்த கதையை போடு.
அதான் கதைக்க போகிறேன். பாருங்கள், இந்த முறையில் பாருங்க. இது வந்து அண்ணா இது என்ன முறைன்னு சொன்னீங்க?
பல்லு
பல்லு முரலாம். மற்றது
அது புள்ள முறையில்
புள்ள முரல். பாருங்க, இந்த மீனை வந்து முரலை அடி எல்லாம் உரிச்சு போட்டு உரிக்கிறல வட்டி போட்டு சொதி வச்சு அடித்தா சும்மா பானுக்கும் சொதிக்கும் புட்டுக்கும் வேற லெவல் அப்படி இருக்கும்.
சரியா?
பாருங்க, இது வந்து கத்தலை மீனா பாருங்க. இதை விட பெருசாக வருமுண்டோ? பெருசாக வரும் என்ன? எத்தனை கிலோ கிட்ட வரும்?
இங்கே ஒரு 3 4 கிலோ அப்படியே வரும்.
3 கிலோ 4 கிலோ மீனும் பிடி விடும் என்ன?
இதில் பாபிக்யூ போடலாம்.
ஓ, வாங்கி போடலாமே என்ன? வட்டி போட்டு நல்லா பொரிச்சு அடிக்கலாமே என்ன?
இதில் சோப்பு தான் நல்லா இருக்கு.
ஆ, இதானே என்ன?
சாப்பாடு கடையில் தான் பண்ணுறாங்க.
ம்.
இதை போட்டு எங்களை பிரியா கூட்டி வைக்கிறாங்களோ என்னோட தெரியல. உண்மையாகவே இதை விட பெரிய மீன் 3 கிலோ வரைக்கும் மீன் படுமாம். பாருங்க, வேறு லெவலில் இருக்கு மீன்.